தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்ட அறிக்கை ஒன்று பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு கட்சியில் மதிப்பு குறைகிறதோ என்ற கேள்விகள் இதனால் எழுந்துள்ளன. தமிழக வெற்றிக் கழக கட்சியின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க, கட்சியின் பணிகளை சரி செய்ய புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியான அறிக்கைதான் பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இதற்கு முன் வெளியிட்ட அறிக்கைகளில் எனது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களது வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார் என்றும், கழக தோழர்களும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் இதற்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது வெளியிட்ட அறிக்கையில் எனது வழிகாட்டுதலின்படி இயங்கும் இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு கழகத்தின் பொறுப்பாளர்கள் மற்றும் தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு விஜய் நேரடியாக கேட்டுக்கொண்டுள்ளார். நேரடியாக விஜயின் உத்தரவின் பெயரில் முடிவுகள் எடுக்கப்படுவதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. முதல் முறையாக விஜய் சார்பில் இப்படியொரு அறிக்கை தவெகவில் வெளியாகி உள்ளது. இதனால் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு கட்சியின் மதிப்பு குறைகிறதோ என்ற கேள்விகள் இதனால் எழுந்துள்ளன. கடந்த மாதம் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னை மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் விஜய் சந்தித்து பேசினார். இந்த நிகழ்வு முழுக்க புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டப்பட்டார். அவருக்கு எங்குமே இடம் கொடுக்கப்படவில்லை. புஸ்ஸி ஆனந்த் மொத்தமாக ஒதுக்கி வைக்கப்பட்டு இருந்தார். விஜய் புஸ்ஸி ஆனந்த் மீது அப்செட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. முக்கியமாக புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானதை விஜய் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. அத்தோடு கட்சியை சரியாக கட்டமைக்கவில்லை, கட்சி நிர்வாகிகளை சரியாக தேர்வு செய்யவில்லை, கட்டமைப்பில் சொதப்பிவிட்டார் என்றெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் கோபத்தில் இருக்கிறாராம். இதன் காரணமாக புஸ்ஸி ஆனந்த் உடன் விஜய் சரியாக பேசவில்லை என்று கூறப்படுகிறது. இப்போதும் அறிக்கையும் விஜய் உத்தரவின் பெயரில் வந்திருப்பது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.